சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான். சார், இந்த படம் sattam en kayil வந்து sathish அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு முனையா அமையும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் சான்ஸே இல்லைங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. நல்லவங்க கெட்டவங்களாங்கிறாங்க, கெட்டவங்க நல்லவங்களாங்கிறாங்க. அப்பப்பப்பா, உண்மையிலே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. கடைசி சீனில் ரொம்ப அழுக வச்சுட்டார் சார். அந்த லாஸ்ட் சீன் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு இதுனா த்ரில்லிங் ஃபிலிம்னா த்ரில்லிங் மட்டும் இல்லாமல் அதில் சில குணச்சித்திர வேடங்களையும் கலந்து கிட்டத்தட்ட ஃபென்டாஸ்டிக். இது வந்து sathish அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டைரக்டர், கோரியோகிராஃபர் எல்லாருமே சான்ஸே இல்லை சார். ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து இது ஒரு பெரிய அங்கீகாரமாக கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப ஆசைப்படுறேன் சார்.
உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க, எப்படி நடிச்சிருக்காரு?
என்னோட ஸ்டைல் இல்லையா?
ஏதாவது ஒரு சீன் சொல்லுங்க.
ஏய் ஏய், நான் கை மறைக்குது நான் மூஞ்ச.
அண்ணா இங்கே மறைக்குதுண்ணே.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
அண்ணா அந்த பக்கம் கேமரா தெரியல பாருங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் கை மறைக்குதுண்ணா, எனக்கு தெரியலண்ணா. அந்த பக்கம்
தலைவா, இந்த படத்துல ஒரு சீன் பண்ணி காட்டுங்க.
இந்த படத்துல கஜினிலேயே இருக்காதீங்க.
இந்த படத்துல முக்கியமான சீன் பண்ணி காட்டுங்க பாப்போம்.
இந்த படத்துல ஒரு சீன்னா அது கடைசியில் ஆக்சிடென்ட் ஆகி sathish அண்ணா ரொம்ப அழுவாரு.
என்ன கார்ல எடுத்துன்னு உள்ள வர இருங்க, ஆக்சிடென்ட் வர.
ஓகே,
தலைவா, நெக்ஸ்ட் நீங்க பாட போறதா கேள்விப்பட்ட ஒரு பாட்டு ஒண்ணு பாடிருங்க.
என்ன சார்
நீங்க அடுத்து பாட போறீங்களா? ஒரு பாட்டு ஒண்ணு பாடிருங்க.
பாட்டா சார்? கண்டிப்பா பாடுறேன் சார் உங்களோட இதனால. சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி இது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே.
அண்ணா மைக் வச்சுட்டீங்களா? அண்ணா அண்ணா பிக் பாஸ் பத்தி போயிட்டு இருக்குல்ல, அதை பத்தி priyanka ரெண்டு பேரும் சண்டை வந்தது இருக்குல்ல,
ஆமா ஆமா சார்.
Cook with Comali
நீங்க பிக் பாஸ் உடனே என்ன எல்லா மீடியாவும் என் பேரை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த கொஸ்டின் கேட்க போறீங்க சார்?
sir Bigg Boss கூப்பிட்டுருக்காங்களா?
அதிகாரப்பூர்வமா வரல, பட் எல்லா மீடியாக்களும் என்னோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு சார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. வாய்ப்பு கிடைச்சா கிட்டத்தட்ட சார் 200 யூடியூப் சேனலோட இன்டர்வியூ கடந்து ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள்லாம் கடந்து வெற்றியா போயிருக்கேன். கண்டிப்பா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போனா வெற்றி வின்னர் அந்த வெற்றி வாய்ஸ்
உங்களை கூப்பிடலன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க வந்து வெளியில கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஒரு புரளி கிளப்பி இருக்கீங்களா? அதை பத்தி கேட்க சொன்னாங்க.
இல்ல சார். அது என்னன்னா விஜய் டிவி எப்பயுமே எல்லாமே சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க. Vijay television last fraction of second முதற்கொண்டு என்னன்னாலும் நடக்கும். ஸோ நீங்க தைரியமா இருங்கன்னு மக்கள் திருப்பி மகேசன் தீர்ப்பு சார்.
ஸோ sathish வந்து, sathish பேசுகிறேன், நான் sathish பேசுகிறேன், sathish and Deepa. sathish வந்து இந்த மாதிரி ஒரு சீரியஸான ரோல் தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறோம். எந்த கவுண்டரும் போடாமல் நிம்மதியாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. sathish எந்த கவுண்டரும் போடாமல் ரொம்ப சீட் எட்ஜில் த்ரில்லாக கணிக்க முடியாமல் அடுத்த சீன் என்னன்றது கணிக்க முடியாமல் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க டேரக்டர் வந்துட்டு. எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில சீன்ஸ் வந்து ஒரு பகீர்ன்ற ஒரு மூமெண்ட் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக வந்து நல்ல ஒரு எமோஷனோட, நல்ல ஒரு மெசேஜோட நல்ல படம் கொடுத்துருக்காரு சட்டம் டேரக்டர் சாச்சி. அண்ட் sathish க்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சீரியஸான படங்கள் இன்னும் நிறையா பண்ணுங்க. கவுண்டர் போடாமல் நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணணும். நல்ல படம், நல்ல த்ரில்டு. தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். Thank you.
sathish ஓட மறு உருவம் ஏதோ பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அவரை பார்க்கவே. இந்த படத்தில் சூப்பராக இருந்துச்சு. நல்ல ட்விஸ்ட்டு, நல்ல எண்டிங்கு, சூப்பராக இருந்துச்சு. கங்க்ராட்ஸ் டு டேரக்டர், சூப்பராக இருந்துச்சு. All the best.
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரி, thank you, thank you, thank you.